வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு விவசாயத்தில் அடுத்து என்ன வேலை பார்க்கலாம் அப்படின்னு யோசனையாக இருக்கும். என்ன வேலை பார்க்குறதுன்னு பாருங்கள். அடுத்த சம்சாரி அவர் என்ன வேலைக்கு கிளம்பிட்டாருன்னு பாருங்கள். வந்தாங்க, சட்டு புட்டுன்னு காய் நட்டாங்க. ஒரு ஐம்பது குழி காய் நட்டார். அதே வேலையாக பார்த்துக்கிட்டு இருந்தாலும் போர் அடிக்குமா அந்த விவசாயி சொல்கிறாரு. அதே வேலையாக பார்த்தாலும் போர் அடிக்கும், இடுப்பு வலிக்கும், கை கால் வலிக்கும். அடுத்த வேலை கொஞ்சம் நின்றுக்கிட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி பாருங்கள் ஓரக்காலை ராஞ்ச ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க வந்து ராஞ்சுறாங்க பாருங்கள். ஒரு விவசாயி தன்னோட, அதாவது ஒருத்தவங்களுக்கு கூலிக்கு போனோம் அப்படின்னா அவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ அந்த வேலையை கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். அப்போ அது ஒரே வேலையாக நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நம்மளுக்கு வந்தாலும் வரலாம். கேணி மண்ணால் போனால் கேணி வேலை பார்க்கணும், குளத்து வேலை பார்க்க போனால் குளத்து வேலை பார்க்கணும், பொழுதுக்கும் அதே வேலை பார்க்கணும். இப்போ காய் நடணும்னா காய் வேலை தான் பார்க்கணும், பொழுதும் அதே வேலை தான் பார்க்கணும். அப்படிங்கிறப்ப நம்மளுடைய சொந்த நிலங்களில் நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நினச்ச நேரத்துக்கு உக்காந்துக்கிறலாம், நினச்ச வேலையை பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் வேலையாக பார்க்கலாம். அதே வேலையை நம்ம ரெகுலராக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த எலிக்கு பாருங்கள் எவ்வளோ ப பண் பண்டுதம் பார்க்குற மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த எலிக்காகத்தான் இவ்வளோ வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஓரக்கால்ல எல்லாம் அந்த செத்த செடி எல்லாம் வளர்ந்துருந்துச்சுன்னா எலி அதில் போய் குடியிருந்துக்கிட்டு நாங்கள் வைக்கிற காயெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிடுது. பாருங்கள், அது சொகுசாக எடுத்து சாப்பிடுது. அது ஒரு காய் இன்ன ரேட்டுன்னு போட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்து கஷ்டப்பட்டு நாங்கள் விதக்கா உண்டாக்கிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், அடுத்த வேலை ஆரம்பிச்சிட்டாரு இந்த விவசாயி. வேலை பார்க்குறாங்க பாருங்கள். அந்த சம்சாரியை பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை ராஞ்சுறாங்க பார்த்தீங்களா? களை ரொம்ப அதிகமாயிருச்சோ. நல்லா அருவாள் எல்லாம் சீக்கிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. ம மண்வெட்டி வச்சு சீப்பாங்க. அந்த வேலை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. அதனால் அவங்க வந்து இன்றைக்கி அருவாளில் நம்மளே ராஞ்சிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ராஞ்ச ஆரம்பிச்சிட்டோம். இந்த சம்சாரி எப்படி ராஞ்சுறது அப்படின்னு கேட்டேன். அவர் சொல்கிறாரு, நேற்று தான் வந்தியா நீ, எப்போ வந்த நீ சிறுமலைக்கு, அதனால் பா ராஞ்சி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி அவங்க ராஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நான் நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். கேமராமேன் ஆகிட்டேன். அவங்க வேலை பார்க்குறாங்க பாருங்கள். இந்த வேலை பிடிச்சிருக்கா அவங்களுக்கு? வாங்க, வேலை இல்லாத அண்ணன்மார் அண்ணிமாரெல்லாம், வேலை இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் வாங்க சிறு.